Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம aadiperukku தொழில் தொடங்க, நகை வாங்க, பொருள் வாங்க, நல்ல காரியம் துவங்க எந்த நேரத்தில் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதுமே இந்த ஆடிப்பெருக்கு விழா மிக மிக சிறப்பாக அனைத்து இடங்களிலும் நதிக்கரைகளிலும் நீர்நிலைகளிலும் கொண்டாடப்படுகின்றது. அன்றைக்கு புதிதாக நாம் வந்து எதை ஆரம்பித்தாலும் அது பல்மடங்கு பல்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் தொழில் தொடங்குவது, மங்கள பொருட்கள் வாங்குவது, நகை வாங்குவது, புதிதாக எந்த விஷயம் ஆரம்பிப்பது எல்லாவற்றையுமே நம்ம வந்து இந்த ஆடிப்பெருக்கன்னைக்கு செய்யும் பொழுது அது நம்மளுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் ப பல மடங்கு பெருகும், தொட்டது துலங்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடி பதினெட்டாம் தேதி நம்ம எந்த நேரத்தில் இதையெல்லாம் செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுவதனால அந்த மாதத்தில் சுப காரியங்கள் பொதுவாக நாம் வந்து நடத்த மாட்டோம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையுமே நம்ம வந்து நடத்த மாட்டோம். ஆனால் இந்த ஆடி பதினெட்டு அப்படின்றது இதுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்காக அன்றைக்கு வந்து நம்ம தாராளமாக சுப காரியங்களை ஆரம்பிக்கலாம், நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து தொடரலாம், நல்ல பேச்சுவார்த்தைகளை நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது காலம் காலமாக ஒரு ஐதீகமாக நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் நீங்கள் ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு சின்னதாக கடை ஆரம்பிக்க போகிறீங்க, அல்லது ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு கல்யாண பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், அந்த மாதிரியான சுப காரியங்களை எல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். நகை வாங்குவது, எல்லாம் என்ன விஷயம் நீங்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த ஆடி பதினெட்டாம் தேதி நீங்கள் செய்யுங்க. வாகனங்கள் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், என்ன வாங்கினாலும் அது வந்து உங்களுக்கு பல மடங்காக உங்களுக்கு வந்து பெருகும். அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. தொட்டது துலங்க, எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக நம்ம எந்த நேரத்தில் இந்த மாதிரியான சுப காரியங்களை செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் aadiperukku ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை உங்களுக்கு வந்து வருகின்றது. சனிக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்தோடு அந்த சதுர்த்த சிதி திதி வந்து முடிவடைகின்றது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அமாவாசை, ஆடி அமாவாசை வந்துவிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியான எந்த காரியங்கள், நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் அந்த நாலே முக்கால் நான்கு நாற்பத்தி ஐந்துக்குள் நீங்கள் மாலையில் முடித்து விட வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்கள் வந்து இந்த சுப காரியங்களை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். அந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ராகு காலம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரைக்கும் ராகு காலம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் ஒன்றையிலிருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்கின்றது.
அதனால் இந்த இரண்டு நேரங்களையும் இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தை வந்து நீங்கள் வந்து விட்டுட்டு மற்ற நேரங்களில் தான் நீங்கள் இந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், அந்த பிஸ்னஸை ஆரம்பிப்பது அல்லது நகை வாங்குவது, மங்கள பொருட்கள் வாங்குவது, இந்த எந்த விதமான அந்த பூஜைகள் ஆடி பதினெட்டாம் பெருக்கு பூஜை செய்வதெல்லாம் இந்த ராகு காலம் யமகண்டம் இருக்கிற அந்த நேரத்தை பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் செய்யாமல் மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து எல்லாவற்றையும் செய்யுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த முயற்சியும் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸ் அனைத்துமே வந்து பல மடங்கு பெருகி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் தங்க நகை வாங்குபவர்கள் இந்த ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கடைக்கு போய் நீங்கள் சாயங்காலம் அந்த நாலே முக்காலுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்குறதுக்கு பாருங்கள். ஏதாவது வேலையில் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அல்லது வேலையை வந்து ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே இந்த நேரம் ரெண்டு நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் என்ன செய்தாலும் அது நிச்சயமாக பல மடங்கு உங்களுக்கு பெருகி நன்மையை அள்ளித்தரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.